தமிழகத்தில் நேற்று மாலையில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்து உள்ளது. குறிப்பாக கடலூர், சிவகங்கை, நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் பரவலாக கனமழை பெய்து உள்ளது. மூன்று மாவட்டத்தில் மிக கனமழையும் பன்னிரண்டு மாவட்டத்தில் கனமழை பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக கடலூர் மாவட்டம் வடக்குத்து மற்றும் சிவகங்கை மாவட்டம் பொதுப்பணித்துறை பயணியர் விடுதி ஆகிய இடங்களில் பதிமூன்று சென்டிமீட்டரும், நாமக்கல் மாவட்டம் ராசிபுரத்தில் பன்னிரண்டு சென்டிமீட்டர் மிக கனமழை பெய்து உள்ளது. சேலத்தில் பதினோரு சென்டிமீட்டர் கனமழை பதிவாகியுள்ளது. தமிழகத்தின் ஆறு மாவட்டங்களில் மதியம் ஒரு மணி வரை மழை பெய்ய வாய்ப்புள்ளது. அதன்படி புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, கடலூர் ஆகிய மாவட்டங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். இன்று முதல் வருகிற பதினோராம் தேதி வரை தமிழகத்தில் பெரும்பாலான இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்பு. வங்கக்கடலில் வருகிற பதிமூன்றாம் தேதி வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்பு உள்ளது. இது பதினைந்தாம் தேதி மேல் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி மாறி பதினாறாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை வடகிழக்கு பருவமழை தொடங்கி தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் லேசான மழை முதல் மிதமான மழை பெய்யும்.